Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. நல்ல பிஏபி வாய்க்கால் மேலே அமைஞ்சிருக்கிற சூப்பரான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக நாட்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. நாட்டு தென்னை மரங்களோடு அமைஞ்சிருக்கிற அருமையான ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம கோவில்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கோவில்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து வரும்பொழுது கிணத்துக்கடவு தாமரைக்குளம் தாண்டி உங்களுக்கு கோவில்பாளையம் ஏரியா வந்துடுதுங்க. பாருங்கள், நல்ல பிஏபி வாய்க்கால் மேலேயே நம்மளுடைய லேண்டு வந்துடுது. இதை விட மெயின் எப்படி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஊரை ஒட்டியே நம்ம லேண்டு வந்துடுதுங்க. ஊருக்கு பக்கத்தில் நம்ம ஒரு ஊர் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறோம் அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்துடுது. மெயினாக வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தாராளமாக வாங்கலாம். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் கம்மியாக தான் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு முக்கியமான லேண்ட்லேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ பிரித்து கொடுக்குற காரணத்தினால கொஞ்சம் ரேட் கம்மியாக வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ ரேட் கோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறப்போ அறுபது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஏக்கருக்கு அறுபது லட்ச ரூபா வந்து ஃபைனல் கிடையாதுங்க. அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கம்மின்னு பேசி வாங்கிக்கலாம். இங்கே மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து எழுபது எழுபத்தி அஞ்சு அந்த ரேஞ்செல்லாம் போயிட்டுருக்குது. பட் இது வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் அப்படிங்காட்டி லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்குறோம். நம்ம அறுபது ஐம்பத்தி எட்டு ரேஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேண்ட் வந்து ஃபைனல் பண்ணி கொடுக்குறோனுங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து பக்கா கிளியராக இருக்குது. ஊரை ஒட்டி இருக்குது. மெயினாக வந்து ஹைவே மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். கிலோமீட்டரில் சொல்லணும் அப்படின்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் வருங்க. மேக்ஸிமம் வந்து two point five to three kilometre Pollachi main highway ரோட்லேருந்து அந்தளவுக்கு பக்கமாக வந்து லேண்டு லொக்கேட் ஆகிருக்குது. தண்ணி சோர்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ வாட்டர் சோர்ஸ் பற்றி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாட்டு மரங்கள் இருக்குது. சொட்டு நீர் பாசனம் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக சொட்டு நீர் பாசனம் தான். சாயிலை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெட் சாயில் வந்துடுதுங்க. கோயில்பாளையம் ஏரியா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மழைப்பொழிவு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, டீசெண்டாக இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர் ஏரியாலேருந்து வர்றக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷம் கரெக்டாக ட்ராவல் டைம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் கிளம்புனீங்கன்னா நாற்பது நிமிஷத்தில் வந்துடலாம். பொள்ளாச்சிலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல் டைமில் வந்து லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி மிக அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வெல் அண்ட் குட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பிரித்து கொடுக்குறங்காட்டி சர்வீஸு போரு வெள்ளெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் ரேட்லேருந்து ரொம்பவே கம்மியான ரேட் தான் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து ரேஞ்சு நல்லா போயிட்டுருக்குது. கோயில்பாளையம் ஏரியாவில் நல்லா மார்க்கெட் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து கொஞ்சம் நீட்டான ரேட் தான் சொல்லியிருக்கிறாரு. இந்த லேண்ட் மட்டும் அப்படின்ட்டு இல்லைங்க, விசிட் பண்ணும்போது ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ஒன்றா பார்க்கலாம். ஃபென்சிங் கேட்டோட நல்லா டெவலப்டு லேண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது, வந்து பாருங்கள். அதே மாதிரி சேம் இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.